கொடுக்கணும்னு நினைக்கிறேன். தமிழோட அனுமதியோடு அந்த கிரெடிட்டை வந்து அவருடைய தந்தையாருக்கு நான் வழங்குகிறேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதை வந்து நாங்கள் வந்து இந்த ஹிப்னாட்டிசம் என்ற கல்வியை கற்றுக் கொடுக்குறோம் இல்லையா, அதில் வந்து அவருடைய ஆழ்மனதை வந்து நாங்கள் பேச வைப்போம். பேச வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, அவங்க எப்படி ஒரு மனக்கோளாறோ ஏதோ ஒரு நோயோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா, அவங்க தாய் தந்தையர் மூலம் அல்லது தாத்தா பாட்டி மூலமாக எப்படி பெற்றுக்கொண்டார் என்பதையே அவங்க வந்து எடுத்து சொல்லுவாங்க. அவங்க ஆழ்மனதிட்ட பேசும் பொழுது நேரடியாக எடுத்து சொல்லுவாங்க. இந்த கலையை நான் கற்றுக்கொண்டதனால் உங்களுக்கு தெரிவிக்கும்படியாக இதை நான் இங்கே சொல்கிறேன் இந்த மேடையில். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதேமாரி சில வாரங்களுக்கு முன்பு ஐயாவுடைய தாயாரோடும் பேசிக்கொண்டிருந்தேன். ஒரு ஏறத்தாழ ஒரு மணி நேரம் பேசிக்கொண்டிருந்தேன். அவர்கள் சற்று உடல்நல குறைவாக இருந்திருந்தாங்க. அப்படி பேசி கொண்டிருக்கும் போது அதுக்கு கொஞ்சம் என்னென்ன சில, ஏன்னா நான் மருத்துவ ரீதியாக ஏறத்தாழ ஒரு 4000 பேர்த்துக்கு நான் சிகிச்சை அளித்திருக்கிறேன். அதனால் அவங்க மருத்துவ ரீதியாக என்ன அவங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லி பேசி கொண்டிருக்கும் பொழுது தான் அவங்களுடைய அந்த மனதின் எல்லைகள், அவங்களுடைய எண்ணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குங்கும் போது எனக்கு ஆச்சரியமாச்சு. ஒரு மிகப்பெரிய பண்பட்ட ஒரு பெண்மணி அவங்களுடைய தாயார். அன்றைக்கு நான் பேசும்போது அது தெரிஞ்சு, எதுக்கெல்லாம் இதெல்லாம் இவங்ககிட்டலாம் எனக்கு பழகி ஏறத்தாழ 15 ஆண்டுகளாக எனக்கு ஓரளவு பழக்கம் உண்டு. அவங்களோட வீட்டுக்கு கூட நான் சென்றிருக்கிறேன். ஸோ இதை எல்லாமே நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது எந்த அளவுக்கு அவங்களோட தந்தையார், தாய் தந்தையர் எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கிறாங்க, அதை எப்படி இவர் வந்து எடுத்துக்கொண்டார், இன்ஹெரிட் பண்ணிக்கொள்ள சொன்னார், மரபணு மூலமாக எப்படி எடுத்துக்கொண்டார், இதுவுமன்றி இவர் தன்னுடைய சொந்தமாக எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார், இதெல்லாம் கவனிக்கும் பொழுது அவருடைய தந்தையை, தாய் தந்தையை நான் பாராட்டுவதா இல்லை இவரை பாராட்டுவதா எனக்கு தெரியவில்லை. அம்மா அவர்கள் அவர்கிட்ட பேசிக்கொள்ளும் பொழுது எனக்கு நம்முடைய கணியன் பூங்குன்றனார் சொன்ன வார்த்தைகள் நினைவு கூறுகின்றன. சாதலும் பொதுவது அன்றே வாழ்தல். அந்த அளவுக்கு அவங்க மனநிலையை உயர்த்தி கொண்டாங்க. அவருடைய தந்தையாருடைய இழப்பு கூட அவங்களை எந்த விதத்திலையும் பாதிக்கலை. அந்த அளவுக்கு மன வளர்ச்சி, மனதில் வந்து அந்த மனப்பக்குவம் பெற்றவர்கள் அவருடைய தாயார். அவர் பழகும் போது தெரிஞ்சு இப்பேற்பட்ட தாய் தந்தையை பெற்றதற்காக அவர் நிச்சயமாக பெருமைப்பட வேண்டும் தமிழ் ஐயா அவர்கள். நிறைவாக நான் அவருடைய தந்தையின் நினைவினை ஏந்தி இந்த மன்றத்தில் எனக்கு வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இதுடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.